திருப்பத்தூரில் மகாத்மா காந்தியின் பிறந்தநாள் விழா. பெண்கள், குழந்தைகள் இணைந்து திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டார வாணியர் சங்கம் சார்பாக மகாத்மா காந்தியின் 157வது பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பத்தூர் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள அவரது அரை உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. வாணியர் சங்க தலைவர் வைத்தியலிங்கம், பொருளாளர் சந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்திக்கு ஜே என முழக்கமிட்டு இந்திய தேசத்தை மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மகிழ்ச்சியோடு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வாரியன் கோவில் தெருவில் ஒன்று கூடிய மக்கள் அங்கிருந்து நடந்து வந்து காந்தியின் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். பின்பு பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு இனிப்புகள் வழங்கி மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை கொண்டாடினர்.
ஆமாம்மா, ஆமாம்மா.
அப்படியே கொடுத்தா இப்படி போ, இப்படி போயிரு, இப்படி போய் சாண்டது.
நீ ஸ்வீட் வாங்கிட்டீங்களா? இது என்ன பஸ்ஸில் போட்டலாமா?
ஆமாம், அந்த ஆளுக்கு
சரி.
எல்லாருக்கும் கொடுக்கணும்பா.